வயசுங்கிறது வெறும் நம்பர் தான். நம்மளோட எத்தனையாவது வயசுல வேணா நமக்குள்ள இருக்கிற திறமைகள் மூலமா நாம அடையாளப்படுத்தப்படலாம். அப்படி தன்னுடைய அறுபதாவது வயசுக்கு அப்புறமா தனக்குள்ள இருந்த சிறுதானிய சமையல் மீதான ஆர்வத்தை உணர்ந்து இன்னைக்கு பல சுய உதவிக்குழு பெண்களுக்கு, பல பெரு உணவக செஃப்களுக்கு சிறுதானிய சமையலை கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க சென்னையை சேர்ந்த திருமதி இந்திரா நாராயணன் அவர்கள். தன் கணவரோட திடீர் மரணத்துக்கு பின்னாடி சோர்ந்து போயிடாம தன் வாழ்க்கையோட செகண்ட் இன்னிங்ஸை சிறுதானியங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த Millet Rani. இவங்களோட தனி சிறப்பே இவங்க செய்யற மில்லட் ரெசிபிக்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கவும் விருப்பப்படுறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் தயாரா இருக்காங்க.
இன்ஃபேக்ட் நான் சரியாக சொல்லணும்னு சொன்னால், மில்லட்டை தொடங்கின பிறகு தான் எனக்குன்னே நான் வாழ கற்றுண்டது. அதாவது அது வரைக்கும் வந்து அவரோட மரணம் அதெல்லாம் ஆன பிறகு ஓ எனக்கும் இதெல்லாம் பண்ண தெரியுன்ற ஒரு தன்னம்பிக்கை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நான் எல்லா விமனுக்கும் சொல்கிறதா தான், எல்லார்கிட்டையும் ஏதான ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். யாரும் வந்து எதுவும் தெரியாதுன்றது கிடையாது, எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போ எனக்கே பாருங்கள், அறுபதுக்கு அப்புறம் தான் அது தெரிஞ்சிருக்கு. அதனால் எந்த வயசுலையும் பண்ண முடியாதுன்றதெல்லாம் கிடையாது. அறுபது வயசானாலும் பண் கண்டிப்பாக பண்ணலாம்.
சிறுதானிய சமையலோட ஒரு சில பேசிக்களை நம்ம சரியா கத்துக்கிட்டு செஞ்சாலே சொதப்பாம சிறுதானிய உணவை சுவையா சமைச்சு சாப்பிடலான்னு சொல்றாங்க.
மில்லட்டில் பல பேர் பண்ணுற தவறு, நானும் சொன்னேனே, நானும் ஃபஸ்ட்டு அந்த தவறெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டில் அப்படி இமீடியட்டாக வேணுன்ற மாதிரி கேட்குறாங்க. அது மாத்திரம் நடக்காது. அது கண்டிப்பாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். அதை ஊற வச்சாதான் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபைபர்லாம் நல்லா மலரும். அதுதான் பாயிண்ட். அப்புறம் ரைஸோடு சேர்க்குறாங்க, ரைஸோடு சேர்க்கக்கூடாது. மில்லட்டுனா மில்லட் மாத்திரம்தான் சாப்பிடணும். சிறுதானியங்கள்லேயே வரகு, திணை எல்லாம் இருக்குது இல்லையா, அதையும் ஒன்றுத்துக்கு ஒன்று நீங்கள் சேர்க்கக்கூடாது. இப்போ வரகு மாத்திரம் சாப்பிட்டா வரகு மாத்திரம்தான் சாப்பிடணும். வரகு வந்து ஒரு டைஜஷன் கெப்பாசிட்டி, திணைக்கு ஒரு டைஜஷன் கெப்பாசிட்டி. அண்ட் எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரியும் கிடையாது, ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். ஒரு மில்லட்டை வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு ஒத்துக்கிறதான்னு பார்த்துக்கிட்டு மெல்ல மெல்ல தான் போகணும், அவசரப்படக்கூடாது. ஏன்னா பல காலமாக நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்ருக்கோம், அந்த சேஞ்ச் ஓவருக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணணும். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆயுர்வேதிக் டாக்டர்ஸும் சித்தா டாக்டர்ஸும் சொல்கிறது அப்படி தான், கண்டிப்பாக சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணி தான் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப நல்லா வருது.
நிறைய பேருக்கு யோசனையாக இருக்கும், ஐயோ இது ஊற வைக்கணுமே, இது பண்ணணுமேனு. ஒன்ஸ் ஊற வச்சாச்சுன்னா நீங்கள் சூப்பில் ஆரம்பித்து கேக் வரைக்கும் நீங்கள் எல்லாமே பண்ணலாம். ராகி கேக்குன்னு இல்லை, நீங்கள் இன்ஃபேக்ட்டு இதெல்லாம் கூட திணை மாவு வச்சு கூட கேக் பண்ணலாம். அதுக்கு வந்து அவன் வேணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டவ் டாப்பில் பண்ணலாம். நம்ம எல்லாமே பாயசம் பண்ணலாம், ஹல்வா பண்ணலாம். வெறுமை சாதமாக வடிச்சிட்டு, நான் தான் சொன்னேன், அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஓப்பன் பாயில் மெத்தடில், இதெல்லாம் வேண்டாம், கு குக்கர்லாம் வேண்டாம், ஓப்பன் பாயில் மெத்தடில் வடி பண்ணிவிட்டு நல்லா பொல பொலன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணியிலேருந்து, நீங்கள் வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ எதுவாக இருந்தாலும் பிரியாணியிலேருந்து நீங்கள் நார்மலாக வீட்டில் டக்குன்னு எலுமிச்சம்பழ சாதம் பண்ணுறேன்னு தெரியுமா, அது வரைக்கும் கூட பண்ணலாம்.
தன் கண்களுக்கு செய்யப்பட்ட ஒரு தவறான ஐ சர்ஜரி தான் மில்லட்டுங்கிற இந்த விஷயத்தை திருமதி இந்திரா நாராயணன் அவர்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு.
அப்புறம் ரீசர்ஜரி பண்ணி கண் வந்து திருப்பியும் நார்மலாக வந்தபோது அப்போ வந்து ரொம்ப குண்டாக இருப்பேன். அந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்கிட்ட அட்வைஸ் பண்ணாங்க, ரீசர்ஜரிலையும் கண் பார்வை வந்ததுன்னு சொன்னால் அது லக்கு தான், ஆனால் உடம்பு இழைச்சே ஆகணும், ஐம்பத்தஞ்செல்லாம் தாண்டியாச்சு, இன்னமும் இப்படியே இருந்தீங்களான்னு ரொம்ப கஷ்டம், கண்டிப்பாக குறைக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப அவசியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஹெல்த்து தான் லைஃப்பில் அப்படின்னு சொல்லி அது அது உணர்த்தினது அப்போ தான் எனக்கு. அதனால் என்ன பண்ணேன், இந்த சர்ஜரி ஆகி அந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் பீரியடெல்லாம் ஆன பிறகு நிறைய ஒரு தேடலை ஆரம்பித்தேன், எப்படி இழைக்கணும்னு சொல்லிட்டுன்னு. நிறைய தேடலில் இந்த இதுவும் மில்லட்ஸும் ஒரு தேடலில் வந்து முடிஞ்சுது. அப்படி சாப்பிட ஆரம்பிக்கணும்னா யாரும் எனக்கு வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லை, யூடியூப்லேயும் இல்லை, கூகுளில் பார்த்தாலும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்து சொன்ன டாக்டர்ஸும் அந்த அளவுக்கு எனக்கு வந்து எப்படி செய்யணும்லாம் சொல்லலை. என்னோடய கிச்சன் வந்து ஒரு சயின்ஸ் லேப் மாதிரி ஆக ஆரம்பிச்சது. நான் எல்லாம் அது வரகு சாமை இதெல்லாம் எனக்கு அப்போ டிஃப்ரென்ஸ் கூட தெரியாது. வாங்கிட்டு வருவேன், வாங்கிட்டு வந்து ஊற கூட வைக்க மாட்டேன், அப்படியே குக்கரில் வச்சு வடித்து சாப்பிட்டேன். அது வயிறு அதனால் இதுவாச்சு. சரி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஊற வச்சு பார்த்தேன். அப்புறம் குக்கர்லேருந்து ஓப்பன் பாயில் மெத்தடுக்கு. அதனால் ஒன்று ஒன்றும் நம்ம அரிசியில் என்ன பண்ணுறோமோ, ரவையில் என்ன பண்ணுறோமோ, அவலில் என்ன பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே அப்படியே ஒன்று ஒன்றா ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அஃப்கோர்ஸ் ஃபெயிலியர் இருந்தது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னோடய முதல் இட்லிலாம் நீங்கள் கேட்டால் தூக்கி அடிச்சிருந்தால் மூக்கு கூட உடஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு இருந்தது எனக்கு. அந்த ஆர்வம் வந்தாச்சு, ஒரு சொன்ன மாதிரி காதல் வந்தாச்சு. அதில் டேஸ்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சது. ராகி கம்பு மாத்திரம் அரைக்க முடியல, அது அதுக்கும் திருப்பியும் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் போய் பல இப்படி ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் நான் வின் பண்ணதே. அதனால் நான் டூ தௌசண்ட் டுவெல்லில் ஆரம்பித்தா கூட நான் செட்டில் ஆகிறதுக்கு எனக்கு டைம் ஆச்சு. இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு டங்குக்கு, அப்புறம் குக்கிங்க்கு, எல்லாத்துக்குமே டைம் ஆச்சு.
அப்போ பை the time வந்துட்டேன் மில்லட்டுக்கு ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக வந்துட்டேன் நான். உடம்பும் இளைக்க ஆரம்பிச்சது, ஸ்கின் எல்லாம் நல்லா ஒரு இஷ்யூஸ். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு இழைச்சி ஸ்லிம்மாக இருந்த காட்டிலும் அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டியில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் நமக்கு என்ன வேணும்னு சொன்னால் ஹெல்த்து. எல்லா பேராமீட்டர்ஸும் லைக் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது பாடி. எனக்கும் லைட்டாக இருந்தது. ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஊக்கம் கொடுத்தது, நிறைய ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி எல்லாமே. அதான் சொன்னேன், அரிசியில் பண்ணுறது எல்லாமே அப்படியே இதில் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். அதில் எனக்கு நிறைய சக்ஸஸ். பட் இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும். டுவெண்ட்டியில் I lost my husband. அதுக்கப்புறம் எனக்கு I I went away from all social media, அந்த குரூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேருந்து நான் போயிட்டேன். நான் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், யாருக்கு பண்ணணும் நம்ம அப்படின்லாம் சொல்லி நான் I stopped everything.
அப்படி ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் நிறுத்தின இவங்க தன் மகள், தன் நண்பர்கள் மற்றும் சோஷியல் மீடியா ஃபாலோவர்களோட வற்புறுத்தலால் திரும்ப மில்லட் மீதான தன் ஆர்வத்தை ரீஸ்டார்ட் செஞ்சுருக்காங்க. பிறகு மில்லட் ரெசிபிகளை எழுதி ஆன்லைனில் வெளியிட்டு, பிறகு புத்தகமாகவும் வெளியிட்டு தன் மில்லட் ரெசிபிகளை பலருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
So fifty four recipes எழுதி மில்லட் கிச்சன்ற அந்த புக்கை நான் ரிலீஸ் பண்ணினேன் நான். அந்த புக்கும் நல்லா போச்சு எனக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆத்தர்னு ஒரு டெசிக்னேஷன் வந்து பல இடங்களில் நான் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பித்தேன் நான். இன்ஃபேக்ட் அது எனக்கே ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. அண்ட் லாஸ்ட் இயர் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஹோட்டல் சவேராவில் அவங்க ஓனர் கூப்பிட்டு என்னோடய ஷெஃபுக்கெல்லாம் நீ சொல்லிக் கொடுன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா அவங்க குவாலிஃபைட் ஷெஃப், அவங்களுக்கு போய் நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோன்னு. But that was a very good experience. ஒரு குவாலிஃபைட் ஷெஃபுக்கும் எப்படி கற்றுக்க முடியுன்ற எனக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது ஹோட்டல் சவேரா. அதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வெல்ஃபேர் அசோசியே போர்டுன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு சுய உதவிக்குழு பெண்களுக்கு, அதுவும் ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னால் அதுதான். ஒன்றுமே தெரியாத அவங்களுக்கு, அவங்களுக்கு வரகுனா என்னன்னே தெரியாது, எப்படின்னு தெரியாது, அந்த பெண்களுக்கு வாழ்வாதாரம், லைவ்லிஹுட் அது சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது எனக்கு அது. இன்ஃபேக்ட் இப்போ கூட அவங்கெல்லாம் கான்டாக்டில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து ரோட் சைடில் கடை போட்டு ராகி மசால் தோசை போட்டேன், இது போட்டேன், அது போட்டேன்னு சொல்லுவாங்க என்கிட்ட. அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு இன்ஃபேக்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நான் வளர்ந்தது எல்லாமே என்னோடய அறுபது வயசுக்கு அப்புறம் தான். இப்போ தான் வந்து அது புரியுது, நம்ம வந்து இவ்வளோ நாளாக காலம் கடத்திட்டோமே அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும். கண்டிப்பாக அறுபதுக்கு மேலே இருந்தாலும் செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். சில பேர் தையல் கலையிலையோ, சில பேர் அழகு கலையிலையோ எவ்வளவோ இது இருக்குது, அதிலெல்லாம் பண்ணுவீங்களா இருக்கும். அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஏதோ பத்து பேர் சொல்கிறாங்கன்றதுக்கோசம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டுங்க. உங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணீங்களான்னு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுக்கு நானே ஒரு உதாரணம்.
சிங்கிளாக இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட டிஎம் பண்ணி. பட் ஆனால் யார் எனக்கு டிஎம் பண்ணாலும் கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கான நான் பதில் கொடுப்பேன். ரெசிபி கேட்டாலும் கொடுப்பேன். I will not hide recipe எந்துன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிக்கவே மாட்டேன் நான். அதை எல்லாருக்கும் கொடுப்பேன். நான் டெய்லி இன்ஸ்டாகிராமில் ரெசிபி ரை எழுதி தான் போட்டு தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். இது நாலேஜ் should be shared. இதை நானே வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதனால் பல பேர் பயனடையணும் அப்படின்னு ஆசையோடு செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஒரு நாள் இல்லைன்னாலும் ஒரு நான் தான் சொல்லேன், நான் எவ்வளவோ தப்பு பண்ணி தான் நானும் இப்போ வந்து இன்ஃபேக்ட் இவ்வளோ நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வரலையா எனக்கு கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு பதில் கண்டிப்பாக வரும். இல்லை என்னோடய மெயில் ஐடியும் கொடுக்க சொல்கிறேன் நான், மெயில் பண்ணுங்கள் எனக்கு. உங்களுக்கு எங்கேயா இருந்தாலும் கண்டிப்பாக நான் இது பண்ணுவேன். என்னோடய புக்கும் இருக்குது, நீங்கள் புக்கும் வேணும்னாலும் அமேசானில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, புக்லேயும் வாங்கிக்கலாம். நீங்கள் சிறுதானிய சமையல்னு தமிழில் வந்து தமிழில் வந்து பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெசிபி ஜாஸ்தியாக போயிடுச்சு, எண்பது ஆயிடுச்சு. இங்கிலீஷில் ஐம்பத்தி நாலு தான் இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராமில் நான் போஸ்டிங்குன்னு சொல்கிறதே நீங்கள் பார்த்தீங்களான்னா நான் டெய்லி சாப்பிட்றேன். இதுக்குன்னு பிரமாதமாக நான் ஒன்றும் தனியாலாம் அது தனியாக எடுத்து ஷூ ஃபோட்டோ ஷூட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் மத்தியானம் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் லஞ்ச் பிளாட்டர்னு போடுவேன். சில நாள் நான் மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றேனோ அதை போடுவேன் நான். இன்ஃபேக்ட் என்ன புதுசாக ட்ரை பண்ணணும், ஒரு ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு அன்றைக்கி நல்லா வந்திருந்ததுன்னா அதை போஸ்டிங்கில் போடுவேன் நான். ஆனால் நான் சாப்பிட்றது மூணு வேளையுமே மில்லட்ஸ் தான்.
இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்கிற புகைப்படங்கள், இவங்க எழுதின புத்தகத்தில் இருக்கிற புகைப்படங்கள்னு எல்லாமே திருமதி இந்திரா நாராயணன் அவர்களே மொபைலில் எடுத்த புகைப்படங்கள் தான். இவங்க மில்லட் ரெசிபிக்கு எப்படி ரசிகர்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி இவங்களுடைய புகைப்படங்களுக்கும் ரசிகர்கள் பலர் இருக்காங்க.
என்கிட்ட கற்றுக்கணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. முதல் பாயிண்ட் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், ஒருத்தருக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்பலை. ஏன்னா பல பேருக்கு ஒரு குரூப்பாக இருந்தால் அது எனக்கும் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் டு டென் நீங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். நான் உங்களுக்கு நீங்கள் நாட் வர முடியாது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வாட்ஸ்அப் வீடியோலையோ இல்லை ஜூம், அப் அதுவும் திருப்பி சொல்கிறேன், ஒரு அஞ்சு பத்து பேராக இருக்கட்டும், அப்படியா இருந்தால் என்னால் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு சொன்னீங்களான்னா வாட்ஸ்அப் வீடியோலையும் சொல்லிக் கொடுப்பேன், இதுலேயும் ஜூம்லேயும் சொல்லிக் கொடுப்பேன் நான். அதை தவிர நல்ல பெரிய இன்ஸ்டிடியூஷனாக இருக்கீங்க, எங்கள் எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள், நாங்கள் அதை பார்த்து கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அப்படியும் பண்ணி கொடுப்பேன் நான். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நான் நிறைய ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லலாம் போய் அந்த மாதிரியும் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அப்படி வேணும்னாலும் சொல்லுங்கள். நீங்கள் இன்ஃபேக்ட் நீங்கள் என்னை அப்ரோச் பண்ணலாம். இந்த டெஃபினட்டாக through email or through Insta D M மூலம் என்னை அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் I am ready to share my knowledge.
பல பிகினர்ஸ்க்கு வந்து எந்த ஏன்னா நிறைய இருக்குது, பத்து வெரைட்டி இருக்குது. அதனால் எதை ப எதை முதல்ல ஆரம்பிக்கணும், எதை முதல்ல பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அது கிளியர் பண்ணணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ராகி கம்பு அதை வந்து ஊற வைக்கிற டைமும் ரொம்ப நேரம் வேணும். Eight hours to ten hours வேணும். வேகிறதும் ரொம்ப நேரமாகும் வேகிறதுக்கு. அதை வேக வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து பிரியாணி அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால் ராகி கம்பை மாத்திரம் அந்த பக்கம் வச்சுட்டு பாக்கி இருக்கிற வரகு, குதிரவாளி, சாமை இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு வேக வச்சு அதில் நீங்கள் வந்து பிரியாணி எது வேணாலும் பண்ணலாம் நீங்கள். அதில் எனக்கு நீங்கள் கேட்டிங்களான்னா நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் லிட்டில் மில்லட்டுன்னு சொல்கிற சாமை தான். அதுதான் ரொம்ப அது இன்னொன்று சொல்ல நான் விரும்புகிறேன். நான் கடைக்கு போயிட்டு எல்லா மூணு பேக்கெட் ராகி, மூணு பேக்கெட் வரகு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வராதிங்க. என்னன்னு சொன்னால் அதோட தன்மை என்னென்னா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அப்பப்போ எப்போ தேவையாக இருக்கோ அந்த மாதத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. பேக்கிங் டேட் பாருங்கள். ஏன்னா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஷெல்ஃப் லைஃப் இதுக்கெல்லாம், அதுக்கு மேலே கிடையாது. அந்த ஒரு மூணு மாதத்துக்கு மேலே முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்காதீங்க. வாங்கிட்டு வந்தால் அந்த மூணு மாதத்துக்குள்ளே முடிச்சிடுங்க. அண்ட் முதல்ல ட்ரை பண்ணணும்னு சொன்னால் இந்த லிட்டில் மில்லட்டை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வரும். அதில் நீங்கள் எல்லாமே பண்ணலாம். டக்குன்னு ரெசிபி கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கப் ஊற வைங்க, ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஊற வைங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு ரெண்டு கப் தண்ணி, ஒரு நல்லா நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு கப் வர வரகு சாமையோ எதுவாக இருந்தாலும் குதிரைவாலி எல்லாத்துக்குமே, ராகி கம்பை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்களான்னா ரெண்டு கப் தண்ணி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெயோ இல்லை நெய்யோ, ஃபஸ்ட்டு கேஸை வந்து எவ்வளோ சிம்மாக்க முடியுமோ சி சிம்மாக்கிட்டு இந்த ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கீங்க தெரியுமா இந்த மில்லட், அதை போடுங்க. அதில் போட்டுட்டு மூடிடுங்க. மூடிட்டு சிம்மில் வச்சுடுங்க. ஒரு செவன் மினிட்ஸ் டு டென் மினிட்ஸில் தானாக அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி மலர்ந்து அப்படியே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கே. தொடவே தொட போகாதீங்க, கிண்ட போகாதீங்க, வெந்திருக்கா எதுவுமே பண்ணாதீங்க. டைம் வந்து செவன் டு டென் மினிட்ஸ் தான். அது பண்ணிவிட்டு அது பாருங்கள், தண்ணி எல்லாம் அப்படியே இழுத்துட்டு அந்த அப்சர்வ் போய் அவ்வளோ நல்லா அப்படியே மலர்ந்துருக்கா, ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த மில்லட்டை பற்றியே நீங்கள் மறந்துடுங்க. இன்ஃபேக்ட் பண்ணியிருக்கீங்கன்றது கூட மறந்துடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு கொஞ்சம் இதுவாக இருக்கிறச்சு இது எடுத்துக்கோங்க, ஃபோர்க் எடுத்துக்கோங்க. ஃபோர்க்கால் இப்படி மேலே கொஞ்சம் கிண்டி விடுங்க. இன்னும் நல்லா மலர்ந்து தனித்தனியாக அப்படியே பொல பொலன்னு நம்ம சொல்கிறோம் தெரியுமா, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அப்போ அதை வச்சு நீங்கள் பிரியாணியோ எதுவும் எது வேணாலும் லெமன் ரைஸோ எது வேணாலும் பண்ணுங்கள். பட் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் எப்பொழுதுமே எனக்கு பிடிச்சது லிட்டில் மில்லட்டு தான்.
இன்ஃபேக்ட் இந்த சிறுதானியத்துக்கு போனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். பேஷண்ட்டு தான் சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கணுமா உங்களுக்கு அறுபது எழுபது ஆண்டு தாண்டினா கூட அப்படின்னா சாப்பிடுங்க, அதுதான் பெட்டர். அதுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர இது க சா டயபெட்டிக் இருக்கிற டயபெட்டிக் இருக்கிறவன் சாப்பிடட்டும், எனக்கு இல்லை அவன் சாப்பிடட்டும், உடம்பு இளைக்கணும் அவன் சாப்பிடட்டும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எல்லாருமே இதை சாப்பிடலாம். நீங்கள் பண்ண பண்ண தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், சமையல்ன்றது ஒரு கலை. நீங்கள் பண்ண பண்ண அதில் ருசியும் கூடும், கண்டிப்பாக உங்கள் நாக்கும் அதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்ஃபேக்ட்டு கண்டிப்பாக அதை ரிலீஸ் பண்ணுவீங்க. அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. பேஷண்ட்டு தான் சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. அறுபதுக்கு மேலே தான் நான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். இப்போ ஒரு பெரிய நிறைவு என்னன்னு சொன்னால் மில்லட்டால் தான் என்னை வந்து இந்திரான்னு சொன்னால் கூட சில பேருக்கு தெரியாது, மில்லட்டா இந்திரா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. ஸோ அது இன்ஃபேக்ட் ரொம்ப மகிழ்வு, அதாவது பெருமை இல்லை எனக்கு கண்டிப்பாக, அதில் மகிழ்வாக இருக்குது. அதாவது அதான் என் தன்னம்பிக்கை, என்னாலையும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அந்த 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 ஒரு தன்னம்பிக்கை தான் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு. எதுவுமே கற்றுக்கலை, நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதான் சொன்னேன், ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான். ஆனால் இது வந்து இப்போ பெரிய மனநிறைவை கொடுத்துருக்கு எனக்கு. அதாவது என்னாலையும் இது பண்ண முடியுன்ற ஒரு மனநிறைவு. அதான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்த நான் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஆயிருக்கேன் இப்போது அறுபது வயசுக்கு மேலே நான். அதனால் எல்லாரும் அதான் சொன்னேன், எல்லாரும் ட்ரை பண்ணலாம். எனக்கு கண்டிப்பாக ரொம்ப மன நிறைவு. எல்லாரும் மில்லட் இந்திரான்னு சொல்லும்பொழுது ரொம்ப ஒரு ரொம்ப ச சந்தோஷமாக இருக்குது. இன்ஃபேக்ட் நம்மளும் ஏதோ சொசைட்டிக்கு நமக்கு தெரிஞ்சதை இந்த நாலேஜை ஷேர் பண்ணியிருக்கோமேன்ற அந்த ஒரு மன நிறைவு இருக்குது எனக்கு.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.